உபாகமம் 28வது அதிகாரம் 15, 22 வசனங்களை வாசிங்கள்.
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் நடக்க கவனமாயிருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவி கொடாதே போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும். கர்த்தர் உன்னை ஈழையினாலும் காய்ச்சலினாலும் உஷ்ணத்தினாலும் எரிபந்தத்தினாலும் வறட்சியினாலும் கருக்காயினாலும் விஷபனியினாலும் வாதிப்பார். நீ அழியும் மட்டும் இவைகள் உன்னை பின்தொடரும்.
வாசிக்க கேட்டதான வசன பாகங்களானது தேவன் நோயை வியாதியை எதனால் அனுமதிக்கிறார் என்றதான ஒரு காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் மனுக்குலங்களுக்கு கற்பனைகளை கொடுத்திருக்கிறார், கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். வேத வசனங்களை நாம் தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் வாசிக்கும் போது ஒரு மனுஷன், ஒரு கிறிஸ்தவன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை குறித்து எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவைகள் பாவங்கள், எவைகளை விட்டு விலக வேண்டும், எப்படி ஜீவிக்க வேண்டும், இவைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கற்பனைகளை ஒரு மனுஷன் விட்டு விலகுவானே ஆனால் அவனுக்கு சாபங்கள் வந்து நேரிடும் என்று சொல்லுகிறார். பாருங்கள், கொள்ளை நோய்கள் வருகிறது. தேவனே சார்ந்திருக்கிற ஜனங்களை தேவன் அக்னியும் மதிலும் கோட்டையுமாய் இருந்து பாதுகாக்கிறார். அந்த கொள்ளை நோய் அவர்களை தாக்காமல் உயிர் சேதம் வராமல் பாதுகாக்கிறார். எகிப்திற்கு வரப்பண்ணின ஒரு நோயும் நான் உங்களிடத்திலே அனுப்புவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். பொதுவாக சொல்லலாம், காற்றினாலே பரவலாம், தண்ணீர்னாலே பரவலாம், உணவுனாலே பரவலாம், எல்லாம் இருந்தாலும் சரி, நாம் தேவ மனுஷர்களாக தேவனுக்குள் தேவ பாதுகாவலுக்குள் இருப்போமையானால் அவர் நிச்சயமாக நம்மளை பாதுகாக்கக்கூடியவராக இருக்கிறார். எல்லா நோயுமே பாவத்தினாலும் சாபத்தினாலும் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அநேக வியாதிகளுக்கு காரணம் தேவனுடைய கற்பனைகளை மீறுகிறதே. இன்று நான் உனக்கு விதிக்கிற எல்லா கற்பனைகள் கட்டளைகளை என்ன செய்ய வேண்டுமாம்? கவனிக்க வேண்டுமாம், கருத்தாய் பின்பற்ற வேண்டுமாம். ஆனால் அவைகளுக்கு ஒரு மனுஷன் செவி கொடுக்காமல் போகும்போது வேதமே சொல்லுகிறது, உன்மேல் சில சாபங்கள் பலிக்கும். 22வது வசனங்களை வாசிங்க.
கர்த்தர் உன்னை ஈழையினாலும்,
பாருங்கள், கர்த்தர் உன்னை, வியாதிகள் உலகத்திலே பரவிக்கொண்டே இருக்கிறது, புதிது புதிதாக வருகிறது. காரணம், பாவம் உலகத்திலே பெருகிக் கொண்டே போகிறது. தேவனுடைய கோபம் மனுக்குலங்கள் மீது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஒரு நோய் நீ அனுபவிக்கிறீ, துன்பங்களை அனுபவிக்கிறீ, அது எப்படி வருது? கர்த்தர் உன்னை அவர் அனுமதிக்கிறார். உங்களுடைய ரோமங்கள் ஒன்று வரைக்கும் கீழே அவர் மாறா விழுறதில்லை என்று சொல்லப்பட்டு இப்படி எல்லாமே எண்ணப்பட்டிருக்கின்றது. பாருங்க, யாருமே இதை ஒரு பொருட்டாக எண்ணவே மாட்டாங்க. ஆனா அந்த ரோமங்கள் ஒவ்வொன்றும் தேவனுடைய கணக்கில் இருக்கிறது, அவர் எண்ணி வைத்திருக்கிறார் என்று இருக்கிறது. அப்படியானால் விசேஷத்தவர்களாக இருக்கக்கூடிய நமக்கு நோயும் வியாதியும் அவரை அறியாமல் வருகிறதே இல்லை. வியாதியால் தாக்கப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை ஈழையினாலும் காய்ச்சலினாலும் உஷ்ணத்தினாலும் எரிபந்தத்தினாலும் வறட்சினாலும் கருக்காயினாலும் விஷப்பனினாலும் வாதிப்பார்.
அநேகர் வாதிக்கப்படுகிறார்கள், அநேகர் துன்பத்திலிருந்து வெளிவர முடியாமல் தவிக்கிறார்கள். ஆனால் தாங்கள் அனுபவிக்கக்கூடியதான, தாங்களுக்கு வந்திருக்கக்கூடியதான அந்த நோய் வியாதிக்கான காரணத்தை அநேகர் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. வருஷ கணக்கில் கஷ்டப்படுகிறார்கள், மாத கணக்கிலே கஷ்டப்படுகிறார்கள், சிறு பிராயத்திலிருந்தே கஷ்டப்படுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு வந்திருக்கிற நோய்க்கு காரணம் என்ன, எனக்கு வந்திருக்கிற வியாதிக்கு காரணம் என்ன என்பதை ஒரு மனுஷன் மனுஷி தேவ சமூகத்திலே காத்திருந்து தியானிப்பேன். ஆனால் நிச்சயமாக அதன் காரணத்தை கண்டுபிடித்து தேவனிடத்திலே ஒப்புரவாகும் போது அந்த மனுஷன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு வியாதி நீக்கப்படுகிறது. ஆனால் அநேகர் அந்த காரணத்தை கண்டுபிடிக்க விருப்பம் இல்லாதனாலேயே வாழ்நாள் முழுவதும் வியாதியஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். சிலர் தங்களுடைய வாழ்க்கையிலே வியாதிகள் வரும்போது தேவனை தூஷிக்கக்கூடிய ஜனங்களா இருக்கிறார். ஒரு சிலர் மாத்திரம் இவைகள் என் பாவத்தினால் தான் என்று உணர்வடைந்து என்ன செய்கிறார்கள், தங்களிடத்தில் இருக்கக்கூடியதான தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஒவ்வொன்றையும் தேவ சமூகத்தில் கண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டு அழுது அழுது புலம்பி புலம்பி அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி அவைகளிலிருந்து வெளியே வரும்போது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, சாபங்கள் நீக்கப்படுகிறது. அந்த மாம்ச சரீரமானது அந்த வியாதிங்கிறதான கொடூரமான தேவ கோபத்திலிருந்து நீக்கப்படுகிறது.